வணக்கம் அனைவருக்கும், வாழ்க வளமுடன். இன்னைக்கு எப்போ நம்ம வந்து ஒரு ஜாதகம் போட்டு ஜாதக ஆய்வு பார்ப்போம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து சனி பெயர்ச்சி பலன்கள், சில நேயர்கள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க சனி பெயர்ச்சி பலன்கள் சொல்ல சொல்லி. ஏஎல்பி முறையில் சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ ஏஎல்பிங்கிற மெத்தட் உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். அதாவது நம்ம வயதிற்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய லக்னமும் மாறுகிறது அப்படிங்கிற அடிப்படையில் உருவானது தான் இந்த ஏஎல்பி முறை. இப்போ இதில் வந்து ஏஎல்பி முறையில் இந்த சனி பெயர்ச்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இப்போ இந்த சனி பெயர்ச்சின்னு சொல்லி சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். சில பேருக்கு நன்மைகளும் இருக்கும், சில பேருக்கு ஏதாவது அசம்பாவிதங்கள் இருக்குமோன்னு ஒரு பயமும் இருக்கும். ஸோ அதை தீர்க்கக்கூடிய வகையில் சனி பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு லக்னத்திற்கும் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், இந்த மூணுத்துக்கும் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் நம்ம. இப்போ சனி பகவான் எங்கேருந்து பயிற்சி ஆகிறாரு பயிற்சி ஆகிறாருன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போறார் சனி பகவான். சரி, இப்போ உங்களுடைய லக்னம் ஏஎல்பி லக்னம், சரிங்களா? அது வந்து மேஷத்துல இருந்ததுன்னா, ஏஎல்பி லக்னம் மேஷத்துல இருந்ததுன்னா, அக்ஷய ராசி மேஷ ராசி இருந்ததுன்னா உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க இருக்கிறோம். குறிப்பா லக்னம் மெயினா நீங்க கன்சிடர் பண்ணிக்கோங்க, ஏஎல்பி லக்னம் மேஷத்துல. சரி, இப்போ வந்து மேஷத்துல இப்போ உங்க லக்னம் அப்படின்னு நீங்க கன்சிடர் பண்ணீங்கன்னா அப்போ உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் எங்க பயிற்சி ஆகுறாருன்னா, அதாவது மேஷத்திற்கு பன்னெண்டாம் வீட்டுல பயிற்சி ஆகுறாங்க. அப்போ பதினொன்னுக்கும் அதாவது பதினொன்னுக்கும் பத்துக்கும் அதிபதி சனி பகவான் பன்னெண்டுல பயிற்சி ஆகுறாங்க. அப்ப எப்படி இருக்கும்னா உங்களுக்கு மேஷ லக்னக்காரர்கள் தொழில்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். லாபங்களும் வரும், விரயமும் வரும். விரயம் சம்பந்தப்பட்ட விஷயத்த சுப விரயமா அவங்க மாத்திக்கிறணும். சரி, இதற்கு என்ன நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மேஷ லக்னத்தை சார்ந்தவர்கள் ஏஎல்பி மேஷத்துல போயிட்டு இருக்கிறவங்க வன்னி மரத்தை நடுற நடலாம், சரிங்களா? இது வந்து அவர்களுக்கு ஒரு எளிய முறை பரிகாரமா இருக்கும். சரி, இது வந்து மேஷ லக்னத்திற்கான ஏ சனி பயிற்சி பலன்கள். அடுத்தபடியாக ரிஷபம். உங்களுக்கு ஏஎல்பி லக்னம் ரிஷபத்துல போயிட்டு இருந்ததுன்னா அப்போ வந்து அந்த மாதிரி கண்டிஷன்ல சனி பகவான் வந்து உங்களுக்கு பதினோராம் இடத்துல பயிற்சி ஆகுறாங்க, சரிங்களா? அப்போ பதினொன்னுங்கிறப்ப அது ஒரு நல்ல விஷயமா தான் நம்ம அதை கன்சிடர் பண்ணணும். ஆனா அவர் என்ன என்ன ஆதிபத்தியம் பெற்று இந்த மாதிரி பயிற்சியில இருக்கிறாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். சரி, அப்போ பத்துக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெறாங்க, சரிங்களா? அப்போ தொழில்ல கொஞ்சம் அழுத்தம் இருந்தாலுமே லாபமும் இருக்கும். அப்பா சார்ந்த விஷயங்கள், பாக்கியம் சார்ந்த விஷயங்கள், இதனால லாபங்கள் உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மேஷத்தை கன்சிடர் பண்றப்ப ரிஷப லக்னத்தை சார்ந்தவர்கள் ஏஎல்பி லக்னம் போறவங்களுக்கு இந்த சனி பயிற்சி நல்ல வகையில இருக்கிற மாதிரி பலன்கள் அமையக்கூடும். சரி, இப்போ இவர்களுக்கு பரிகாரம்ங்கிற மாதிரி கொஞ்சம் சனியுடைய தாக்கம் இவர்களுக்கு இருக்கிற மாதிரி இவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா இவர்களுக்கான பரிகாரம், இப்ப ரிஷப லக்னம் சார்ந்தவர்கள் வந்து பசுமாட்டுக்கு தானங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? உங்களால முடிஞ்ச அளவு கோ பசுமாட்டுக்கு வந்து உங்களால முடிஞ்ச தானங்கள், புண்ணாக்கு வாங்கி தானம் கொடுக்கலாம். நீங்க இது மாதிரி தானங்கள் பசுவுக்கு கொடுங்க, உங்களுக்கு அது நல்ல விளைவுகளை கொண்டு வரும். சரிங்களா? இன்னும் லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கு உதவிகரமா இருக்கும். இப்ப அடுத்தபடியாக மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்தை சார்ந்தவர்கள், சரி, அவர்களுக்கு சனி பகவான் பத்தாம் இடத்துல பயிற்சி ஆறாங்க. சரிங்களா? அப்போ ஒன்பதுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் பத்தாம் இடத்துல பயிற்சி ஆறாங்க. அப்போ மிதுன லக்னம் ஏஎல்பி போயிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கவனம் வேண்டும். சரிங்களா? தீர்க்க அதாவது ஏதாவது கடன் வாங்கியிருந்தா அதை வந்து தீர்க்கக்கூடிய கடனா வச்சுக்கிறது நல்லது. சரிங்களா? அதே போல வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். அங்க வந்து முதலாளி சொல்றாங்க, இல்லை உங்களுடைய கூட ஒர்க் பண்றவங்க, இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் வந்து அனுசரணையா அண்டர்ஸ்டாண்டிங்கோட போய்க்கிறது பெஸ்ட்டு. அவங்களோட நல்ல ஒரு கார்டியல் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றது நல்லது. இந்த சமயத்துல இதை சார்ந்த அழுத்தங்களை சந்திக்கிற மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா இவங்களுக்கு? அதனால அப்பா சார்ந்த விஷயங்களையும் அவர்களுடைய உடல் நலம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இவர்களுக்கான முக்கியமான பரிகாரம் என்னன்னா சத்யநாராயணன் வழிபாடு தொடர்ந்து செய்துட்டு வர வர இவர்களுக்கு இந்த எஃபெக்ட் வந்து கொஞ்சம் இறைவனோட அருளால குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது போல அடுத்த லக்னங்களுக்கான பலன்களை நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.